நண்டு கறி புட்டும் யாற்ற கையால சாப்பிட ஆசை, அதே மாதிரி தான் கருவாட்டு கறியும் புட்டுக்கும் யாற்ற கையால சாப்பிட்டது மறக்க முடியாம இருக்கு
மனைவின்னு சொல்லுவோம் முதல்.
சொல்லுவோம்.
ஏண்டா இப்போ கிடைக்கிற சாப்பாடு அங்கே தானே, அப்புறம் அதுக்கு ஆப்பு வைக்காம. அப்போ இதே நல்ல நண்டு கறி நல்ல டேஸ்ட்டாக சமைப்பேன். பிள்ளைகளுக்கும் வந்து அம்மா சமைக்கிற நண்டு கறி தான் நல்லா பிடிக்கும். அதே மாதிரி கருவாட்டு கறிக்கு கத்திரிக்காய் போட்டு விதையை வச்சு சொன்னா செமையாக இருக்கும், நல்லா உண்மையில நல்லா இருக்கும். நடக்கிற கால வாழ்க்கை.
ம்.
ஆனால் கடந்த காலத்தை எண்ணி பார்த்தா அம்மம்மா ஆச்சின்னு சொல்கிறோம், அம்மாடம்மா அவள் சமைச்சான்னு சொன்னால் அந்த ஒழுங்கைக்கு விரைக்கே மணக்கும். என்ன வீட்டில் என்ன கறி என்றது ஓடியரைக்க ஸ்கூலால் ஓடியரைக்க அந்த வாசம் வரும்.
எப்பயாவது மனைவிட சொல்லிக்கிறாங்க இப்படிலாம் சமைச்சு தந்தாங்களா, அப்படி சமைச்சு
ஏன் தெரியும். ஏன்
அதுக்கு முயற்சி செய்யுங்கன்ற மாதிரியும் சொல்லல.
இல்லை இல்லை நல்லா சமைக்க அப்புறம் அது ஏன் கெடுப்பான்?
யார் இந்த பாஸ்கரன் கந்தை?
என்ன என்ன மற்றாக்கள் பெருசாக நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு சாதாரண ஒரு ஒரு ஏழை குடும்பம்னு சொல்லலாம், இல்லை மிடில் கிளாஸ் ஏழை குடும்பம்னு சொல்லலாம். அப்பா இல்லை சின்னலேருந்து 4 ஆம்பளை பிள்ளைகள், அம்மா அம்மம்மா, இவ்வளோதான் உலகம், இவ்வளோதான் குடும்பம். யார் இந்த பாஸ்கரன் கந்தையான்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு போனதுக்கு பிறகு யாருண்ட ஒரு கேள்வி உருவாக்கினதை ஒழிய இங்கே இருக்கக்குள்ள ஒரு குடும்ப பின்புலம் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வர பின்புலமாயோ அல்லது ஒரு குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு அடையாளமாயோ பேர் சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு அந்த மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னாற்ற பேர் இல்லை இன்னாற்ற இதுன்னு சொல்லி இல்லை. அப்பா அம்மாவோட அப்பா வந்து மலேசியாவில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருந்தால் அந்த போலீஸ் பொன்னுச்சாமி இந்த பேர் தான். அப்போ அந்த அந்த காலங்களில் நிறைய ஆட்கள் வடபகுதியிலேருந்து போய் Malaysia, Singapore, Mauritius, South Africa அந்த நாடுகளில் போய் பெரிய பெரிய வேலையில் இருக்கிறது. அதில் எங்களோட தாத்தாவும் வந்து மலேசியாவில் வந்து போலீஸாக இருந்தபடியாக அவர் இறந்ததுக்கு பிறகு இங்கே நாளமாக எங்களுக்கு அந்த பென்ஷன் வாருது. அது அம்மாவுக்கும் அம்மம்மாவுக்கும் ஒரு பெரிய ஒரு அந்த நேரங்களில் அது சப்போர்ட்டாக இருந்தது. பென்ஷன்னு சொல்லிக்கல இப்போ மாதிரி 50,000 60,000 இல்லை. அந்த நேரங்களில் 700 ரூபா 800 ரூபா தான் மாதம் வரும். அம்மம்மா போகாட்டி அம்மா போய் எடுத்துக்கொண்டு வரலாம். யாழ்ப்பாண கோட்டைக்கெல்லாம் வந்து எடுக்கணும். அது அந்த 700 ரூபான்றது அந்த நேரங்களில் ஒரு பெரிய பெரிய வருமானம். அம்மாவுக்கு ஒரு பெரிய காசு அது. அந்த மாதம் முடிவுன்னு சொன்னால் அந்த அந்த காசு ஒரு பெரிய இதாக இருக்கும்.
இப்போ எப்படி உங்களோட குடும்ப சூழல்ன்றது ஆரம்பத்துல பெரிய பொருளாதார பலத்தோட இல்லைன்றதை நீங்களே சொல்றீங்க. திடீரென்று பாஸ்கரன் எப்படி பணக்காரனா வந்தார்?
அதுதான் இப்போ
இப்ப கேள்வி, அவேண்ட காசு இவேண்ட காசு, அந்த காசு இந்த காசு,
சமீப காலமாக இல்லை, அதை சமீப காலமாக பாஸ்கரன் இவ்வளோ காசு இருக்குது, பாஸ்கரன் இவ்வளோ பெரிய தொழில்களை செய்து இலங்கையில். அப்போ ஏன் ஒப்பனைய சொல்லி நான் வேண்டிய வேண்டிய விடுதலை புலிகள் காசு பாஸ்கரன்ட்ட இருக்குன்னு சொல்லி பரவல
அவேண்ட காசு இவேண்ட காசு.
என்ன ஊசி சின்னத்தில் நின்ற மருத்துவர் அர்ச்சனா உட்பட எல்லாராலையும் பார்க்கப்படுற விஷயம் வந்து திடீரெண்டு திடீரெண்டு வேற இல்லை. இது வந்து என்னுடைய ஒரு 34 ஆண்டு கால உழைப்பு. ஓவர் நைட்டில் மில்லியனராக வாரண்ட மாதிரி ஒரு நைட்டில் வந்து ஒரு இரவில் வந்து நான் பணக்காரனாக வரையில்லை. நான் இலங்கையிலிருந்து வழிக்கிட்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் போனத்தில் இருந்து எனக்கு உழைப்பை தவிர வேறு எதுவுமே நான் என்னுடைய குறிக்கோளாக கொள்ளலை. உழைப்பு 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 உழைப்பு. இந்திய நாம் இந்த காலப்பகுதியில் வந்து ஒவ்வொரு இயக்கங்களும் வந்து ஆக்களை பிடிச்சு கொண்டே துணைப்படை என்று ஒன்றை உருவாக்கணும். சரி, ஸோ அந்த டைமில் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ டியூட்டருக்கு, இப்போ நாவல டியூட்டரில் படிக்கிறான். நாவல டியூட்டருக்கு நானும் ராசன் இன்னொரு படியனும் வரைக்குள்ள வந்து ஒரு மினிபஸ் வந்து சடியாக நிற்கிது. நிறைய பேர் மினிபஸ்லேருந்து துவாக்களோட ஓடியாராங்க. நில்லுங்கடா நில்லுங்கடா நில்லுங்கடான்னு சொல்லி ரெண்டி கொண்டு நாங்கள் ஓடுறோம். சட சட சடன்னு வெடி விழுகுது காலை கீழே. அப்படியே குப்பரை படுத்துட்டோம். குப்பரை படுக்க ரெண்டு பேர் வந்து என்னையும் அந்த இன்னொரு ராசன் இன்னொரு போயையும் பிடிச்சு கொண்டு மினிபஸ்ஸில் ஏற்றியாச்சு. ஏற்றினா அந்த ராசனண்ட படியன் வந்து கண்ணாடி போட்டிருந்தேன். அவனுக்கு கொஞ்சம் கண் இது அதனால கண்ணாடி போட்டிருந்தது. அவனை உடனே இறக்கி விட்டாங்க. அப்போ நான் தான் முதலாவது ஆள் என்ன அந்த அந்த வேன் பிடிக்கிற இதில் அந்த பஸ்ஸுக்குள்ள முதலாவது ஆள் நான் தான் படி ஓட்டினேன் சித்தங்கண்ணியில். அப்போ நான் நடுவில் இருக்கிற ஒரு ஆள் இப்படி ஏகே வச்சுக்கொண்டு இந்த சைடில் இருக்கிறார், இன்னொரு ரெண்டு சைடில் இருக்கிறார், ஃபுட்பாலில் ஒரு ஆள் நிற்கிறார், ரோக கொழுதி கொண்டு டிரைவர் ஓடுறார், அந்த பிடிக்கிறதுக்கு 4-5 பேர் உள்ள இருக்கணும். அப்போ அவங்க சிரிக்கிறாங்க என்னை பார்த்து. இப்போ எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, ஒரு படியன் சொல்கிறான், பிள்ளை இப்போ அம்மாவை நினைக்குதா அப்பாவை நினைக்குதா இல்லை காதலியை நினைக்குதா அப்படியெல்லாம் அந்த நக்கலை அடித்து ரெண்டு கொண்டு போய் எனக்கு என்ன எனக்கு பதறது. இப்படியே போய் வட்டுக்கொட்டை சித்தங்கனி அராலி அந்த இடமெல்லாம் அப்படியே ஆக்களை பிடிச்சி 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 மினிமஸ் ஃபுல்லாகி. அப்போ மினிமஸ் ஃபுல்லாகி வரைக்குள்ள இப்போ அந்த படியன் போய் எங்களை விட்ட சொல்லிட்டான். அப்போ அம்மா வந்து சித்தங்கனியில் சந்தியில் கிடந்து எல்லார்ட்ட, என் அம்மா மட்டும் இல்லை, நிறைய அந்த பிடிச்ச போன எப்படியும் ஒருக்கா சொல்லி சொல்லி வந்துடும். எல்லார்ட்ட அம்மாக்களும் வந்து சித்தங்கனி சந்தியில் கிடந்து ஆமிக்காரனை சுற்றி வளைச்சி ஒப்பறை வச்சு அழுகிடும். நான் மினிமஸ் சித்தங்கனி சந்தியை தாண்டது உங்களோட அம்மா ஆமிக்காரன் காலை விட காலில் அப்படி கிடக்கிற தெரியும். இந்த பிள்ளைய விட இந்த பிள்ளைய விடன்னு அப்படின்னா அப்படியே கொண்டு போயாச்சு. எங்கள் கிளிநொச்சிக்கு தான் அந்த பயிற்சி முகாம் இருந்தது. கிளிநொச்சி மட்டும் போயிட்டு பஸ். அப்போ கிளிநொச்சி போக அம்மா எல்லா ஆக்களும் ஓரளவுக்கு கலைஞ்சு போக அம்மா வந்து அந்த இடத்த விட விழுந்து போயிடுது. எங்களோட வீட்டுக்கு பின் வீடு வந்து ஒரு பின்னாம்பெரிய ஜம்புக்கு அந்த ரோஸ் நம்புக்கு அந்த சின்ன சின்ன வடை நம்புக்கு அது வந்து பெரிய மரம் நிற்கிது. காய்ச்சி அப்படி அப்படி காய்ச்சி கிடக்கும். அதெல்லாம் இப்போ அப்படியெல்லாம் நான் ஒரு இடம் காணையில் அந்த பச்சை ஜம்புக்காய் இருக்கிற அந்த ரோஸ் ஜம்புக்காய் வந்து அந்த அளவுக்கு காய்ச்சி காணையில் சூப்பராக இருக்கும்.
மெல்லிய இனிப்போட நல்ல சுவையா இருக்கும்.
ஜம்புக்காய் பண்ணால் நான் பேக்கோட மேலே கொட்டுன்றதை பொறுக்கிறதுக்கு கீழே ரெண்டு பேர் வீட்டுக்கார அம்மா மனுஷன் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே என்ன மரத்தில் விட்டு அவங்க ஓடிட்டாங்க. மனுஷன் கீழே நிற்கிது ஒரு தடியோட ரங்கடா வாடுவாங்க. சரியோ ஒன்று சொன்னால் என்ன செய்யறோம், ரங்கத்தான் மரத்தில் எவ்வளோ நேரம் இருக்கிறோம். மனுஷன் ரங்க அப்படியே கையில் பிடிச்சு கொண்டு வருது. ஒரு கையில் ஜம்புக்க பேக்கை வேண்டிட்டுது, என்ன ஒரு கையில் ஜம்புக்க பேக் ஒரு கையில் இழுத்து கொண்டு வருது இங்கே ஸ்கூலுக்கு பிரின்சிபல்கிட்ட கொடுக்குறோம் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு. அப்போ வர்ற வழிதான் எனக்கு யோசிச்சேன், பிரின்சிபல்கிட்ட கொடுத்தா மல்லி கொடுத்தா மரியாதை போயிருமே, கள்ளனண்ட மாதிரி தானே, கள்ளன் தானே.
என்ன மாதிரி
ரெண்டு வரைக்குள்ள பார்த்தா எங்கட பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு வந்து பிளே கிரவுண்ட் இருக்கும். அப்போ படியங்கள் ரெண்டு விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ இவ என்ன கொண்டு வர ஒரு கையில் ஜம்புக்கு ஒரு கையில் நான் கிரவுண்டு கிட்ட வந்தோடனே நான் என்ன செய்தேன், கையை உதறி விட்டுட்டு கிரவுண்டுக்குள்ள ஓடிட்டேன். கிரவுண்டுக்கு ஓடினா நின்ற படியங்களோட சேர்ந்து நானும் ஒரு பிளேயர் மாதிரி விளையாடி கொண்டு நிற்க மனுஷன் என்ன செய்தது, ஸ்கூலுக்குள்ளே போய் பிரின்சிபல்கிட்ட கூட்டிக் கொண்டு பிரின்சிபல் ஒரு கையில் தெரியும், நான் பிரின்சிபல் எப்படி வேறு நம்ம பின்னுக்கு இப்படி தடியோட தான் வேறியணும். பிரின்சிபல் ஒரு கையில் தடியோடையும் இந்த அம்மம்மா இந்த ஜம்புக்கா பேக்கையும் இதையும் கொண்டு வாசல்ல நின்று கொண்டு தேடினோம், ஸ்கேன் பண்ணினோம். நான் இப்படி பார்க்குறது ஓடி ஓடி விளையாடுறது பெரிய இப்படி விடக்கூடாது. கொஞ்சம் நின்று பார்த்து மனுஷனுக்கு அடையாளம் காட்ட முடியாம மனுஷன் போயிட்டுது. இப்போ என்ன பிரச்சனை, பேக்கை வந்து பிரின்சிபல் ரூமில் இருந்து எடுப்போம் இல்லையாண்டா வீட்டை போயிடாது. ஒருவர் வந்து ஒரு வடிவான ஒரு ஆட்டுக்குட்டி என்ற வேண்டிக் கொண்டு ரோட்டால் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவற்றின் நண்பர் ஒருவர் பார்த்து நக்கலுக்க, மச்சான் வடிவான நாய்க்குட்டியடா எங்கே வேணும்? பிஷர் அனக்கு அடிச்ச போல நம்ம நாய்க்குட்டி ஆட்டுக்குட்டி பண்ணி கொண்டு வர நாய்க்குட்டி வேண்டதில்லை அப்படி பாடி பண்ணி இந்த நாயை வச்சு கொண்டு ஆடன்னு சொல்லிட்டு போறான்னுட்டு அடுத்தவர் இன்னொரு இதில் எடுத்து நின்று கொண்டு மச்சான் சூப்பர் நாய்க்குட்டி எங்கே மச்சான் வேண்டி அவர் இங்கே கேட்க, இவர் திரும்ப திரும்ப ஆட்டுக்குட்டியை பார்ப்பார், என்னடா அவனுக்கு நாய்க்குட்டி என்றான் இவனுக்கு நாய்க்குட்டி என்றான், நான் ஆடு தான் கொண்டு வானா நாய் தான் கொண்டு வான், எனக்கு பிஷரா இது ஆட்டுக்கு நாய்க்கு வித்தியாந்தம் பேசி போவோம். மூன்றாவது ஆளும் அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கிற என்ன மச்சான் வடிவான ஒரு நாய்க்குட்டி பண்ணி கொண்டு வர வெளிநாட்டு நாயை கொண்டு கேட்டிருக்கிறேன். இவருக்கு சந்தேகம் வந்துடுது. இப்போ அதே மாதிரி எனக்கு சந்தேகமாக கிடக்கு, வாரவன் போறவங்க எல்லாம் இயக்கத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? யாராவது ஒருதன் இந்த சாப்பிட்ற அன்னத்தின் மேலே சொல்றேன், யாராவது ஒருதன் ஒரு ரூபா, ஒரு இலங்கை காசுல ஒரு ரூபாயோ இல்லை ஐரோப்பிய காசுல ஒரு ரூபா இயக்கத்தின் காசுக்கும் எனக்கு சம்பந்தம் இருக்கான்னு நிரூபிச்சா என்னட்டு இருக்கிற சொத்து அவ்வளோதான் அவனுக்கு எழுதி வைக்கிறேன். நான் இதை சலஞ்சா எடுக்கிறேன். இயக்கத்துக்கும் PK பாஸ்கரனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அல்ல இயக்கத்தின் காசு வந்து ஒரு ரூபா, ஒரு ரூபா இலங்கை காசுல என்னாலும் ஒரு ரூபா இயக்கத்தின் காசு என்னட்ட இருக்குமான்னு சொல்லி ஒருதன் ப்ரூவ் பண்ணுவானா இருந்தா நான் என்னட்ட இருக்கிற அவ்வளோ சொத்தை அவன் அந்த பேருக்கு எழுதி வைக்கிறேன். யாராவது வரட்டும் பார்ப்போம், சரி இருந்தா வரட்டும் பார்ப்போம். என்ன நடந்தாலும் உடனே விமர்சிக்கிறது, என்ன நடந்தாலும் அதை கேவலப்படுத்துறது, என்ன நடந்தாலும் என்ன அவைய தாண்டி அவை அங்கே என்ன சொல்றது, வீட்டில் பேலி டான்ஸ் கொண்டு வந்து போடுவினம், ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து டான்ஸ் ஆடுவினம், பிரேசிலியன் டான்ஸ் கொண்டு வந்து அவுட்டு போட்டு ஆடுவினம், எல்லாம் அங்கே நடக்கும். இங்கே ஏதாவது அங்கே இங்கே எப்போ அது ஏதாச்சும் நடந்தால் உடனே கலாச்சாரத்தை அழிச்சு போட்டாங்க, அதை தாலியை கட்டி போட்டாங்க, ரெண்டு தாங்க பெரிய போர்க்கொடு திறக்கிறது. ஒரு ஃபுட்பாலாக இருக்கலாம், கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஒரு டிஸ்கோவாக இருக்கலாம், என்ன ஒரு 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 கலாச்சாரத்தை தாண்டி அந்தந்த வயசுல அவன் அனுபவிக்கக்கூடிய இதுகள் ஒன்றுமே இல்லை. ஏதாவது செய்த உடனே சமூகம் ஏதாவது சொல்லும், அல்ல அம்மா ஏதாவது சொல்லுவோம், அப்பா ஏதாவது சொல்லுவா, அல்ல வெளிநாட்டில் இருக்க மாமா காசு அனுப்ப மாட்டார், பிரச்சனையாக போயிடும், இரண்டி போயிடும், இரண்டி போயிடும், இவ்வளவு அடக்கி அடக்கி அவன் கடைசியாக என்ன செய்கிறான், இதுக்கு வாரான்.
அதுக்கு பிறகு என்ன செய்யணும்? ஐயோ இந்த பிள்ளை இதாக போச்சு, இந்த பிள்ளை அதாக போச்சு. இப்படி அந்தந்த வயசு நான் ரெண்டு விஷயத்தை எடுக்க பார்க்குறேன் பிரதர். ஒன்று வந்து என்னுடைய தம்பி மாவீரராகிய 18 வயசு, என்னோட தம்பி வீரச்சா வேடியக்க 18 வயசு. என் மகன் 18 வயசாக இருக்க அவன் செய்ததில் நான் இவனை ஒப்பிட்டு பார்ப்பேன். எந்த தம்பிக்கும் அதே ஆசாபாசங்கள் அதே இதுகள் எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அவனுக்கு இன உணர்வு இருந்தது. அந்த உணர்வுக்காக அவன் தன்னை அர்ப்பணித்தவன். ஏராளமான பிள்ளைகள் அப்படி அர்ப்பணித்தது. ஆனால் அந்தந்த இந்த இப்போ போர் இல்லாத ஒரு சூழ்நிலையிலையும் இந்த பிள்ளைகள் இப்படித்தான் இருக்கணுமா? அதை விட்டு வெளியில வரக்கூடாதா? அவன ஒரு தேடலை மேற்கொள்ளக்கூடாதா? அல்லது அவனுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் சோனோட கிரியேட் பண்ணக்கூடாதா? இந்த ரீச்சாவுக்கு வந்து ரீச்சாவில் இவ்வளோ நான் எஃபர்ட் மேக் பண்ணுறதுக்கும் இங்கே இருக்கிற பிள்ளைகள் வந்து பார்க்காத விஷயங்களை பார்க்கணும், தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும், லைஃப்பை வந்து ஹாப்பியாக கொண்டு போகணும்.
ரீச்சாவுடைய வியாபாரம் எப்படி இருக்குது?
ரீச்சா வந்து நான் ரீச்சாவில் வேலை செய்கிற ஆட்களை வந்து என்னுடைய தொழிலாளியை நான் பார்க்கல. என்னட்ட வசதி இருக்குது நான் வேலை கொடுக்குறேன், அவன்கிட்ட வசதியில் அவன் வேலை செய்கிறான். That's it. அதுக்காக நான் பொஸ் அங்கே இன்னொருத்தரும் பொஸ் கூப்பிட்றேன் இல்லை, கூப்பிடாம கூடாது, சேரன்னு கூப்பிடக்கூடாது, பொஸ்ன்னு கூப்பிடாது. சகோதர பாஸ்போர்ட்டை வேலை செய்கிறோம். அதுக்கும் ரீச்சாவில் சம்பளம் குறைவு,
இபிஎஃப் இடிஎஃப்.
வேலை செய்கிற சகல பேருக்கும் வந்து பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பேங்கில் தான் காசு போடுறது. இடிஎஃப்ல இருந்து சகல விஷயமும் ஒழுங்காக தான் நடக்குது. வெளியில் மற்ற மற்ற இடங்களில் கொடுக்குற சம்பளத்தை விட ரீச்சாவில் சம்பளம் அதிகமாக தான் இருக்குது. 2 லட்சம் ரூபா எடுக்கிறவனும் இருக்கிறான், 3 லட்சம் ரூபா எடுக்கிறவனும் இருக்கிறான், 50,000 ரூபா எடுக்கிறவனும் இருக்கிறான், 30,000 ரூபா எடுக்கிறவனும் இருக்கிறான். இந்த 3 வருஷத்தில் நான் என்னட்ட இருக்கைக்கு ஒரு 40 பேர் 30 பேர் ஆரம்பத்தில் இருந்தால் அந்த 30 பேரையும் கூப்பிட்டு நான் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தேன். அந்த ஸ்பீச்சில் நான் சொன்ன விஷயம் வந்து, இந்த ரீச்சாண்ட நிறுவனம் வந்து வடக்கு மாகாணத்தில் ஒரு பிரபல்யமான ஒரு சுற்றுலாத்தலமாக இதை கொண்டு வரணும், அதுக்கு நீங்கள் எல்லாம் பாடுபட்டு வேலை செய்யணும். இது நான் முதலாவது கொடுத்த ஸ்பீச். ரெண்டாவது வருஷம் அந்த 30 பேரை வந்து கிட்டத்தட்ட 150 பேர் ஆக்கினதுக்கு பிறகு ரெண்டாவது தடவை நான் பேசிக்க சொன்னான், இந்த ரீச்சா என்பது வந்து வடக்கு கிழக்கில் வந்து ஒரு பிரபலியமான சுற்றுலாத்தலமாக மாறணும்னு சொல்லி. 2024ஆம் ஆண்டு என்கிட்ட 380 பேர் வேலை செஞ்சவன். இப்போ 400க்கும் மேற்பட்ட ஆட்கள் வேலை செய்யணும். 300. அப்போக்கு நான் கதை கேட்க நான் சொன்னான், இந்த ரீச்சா நிறுவனம் வந்து இலங்கையில் முதலாவது டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வரும்.
திரு பாஸ்கரனுக்கு முதலமைச்சராகும் ஆசை இருக்கிறதா?
முதலமைச்சர் ஆகிற ஆசை இது நடுகலுமே. நேற்றும் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ஒரு இணையதளத்தில் பார்த்தேன். முதலமைச்சர் கனவோடு இருக்கிறார். நானே கனவானோனும், நானே கனவானோனும். நான் வாழுகின்ற இந்த வாழ்க்கை, நான் இப்போ செய்கின்ற இதில் நான் திருப்தியாக இருக்கிறேன்.
ரைட்? ஆனால் எனக்கு ஒரு கனவு இருக்குது. நான் இன்றைக்கு நான் சொல்லுவேன், எனக்கு ஒரு கனவு, எங்களுடைய தேசம் வளர்ச்சியடைந்த தேசமாக, எங்களுடைய அரசியல் எங்களுடைய இனத்தின் விடிவப்பெறக்கூடிய அரசியலாக, எங்களுடைய மக்கள் மற்ற மக்களை மாதிரி வளரணும் வாழணும் எண்ணத்தில் எனக்கு ஆசை இருக்குது. அது அரசியல் வந்து மாற்றலாமா, அல்லது வியாபாரத்திலிருந்து மாற்றலாமா, அல்லது எந்த வழிமுறையில் இருக்கோ அந்த வழிமுறையில் பயணிக்கிறதுக்கு நான் எப்போ தயாராக இருக்கிறேன். அதுக்காக இது கிடைக்கும், இதுக்காக இதை செய்கிறேன், அப்படியெல்லாம் அந்த நோக்கங்கள் எனக்கு இன்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் இல்லை. நான் ஒன்றை இப்போ நான் முதலமைச்சராக இரண்ட போகிறேன்றதுனா நான் நேரடியாக வந்து நான் முதலமைச்சராக நிற்க போகிறேன், எனக்கு வாக்கு போடுங்கன்னு நான் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்போவுமே வந்து ஒருத்தன் முன்னேறத்துக்கான முதல் வழி நான் என்ன செய்கிறேன், எனக்கான அடுத்த கட்ட நகர்வு என்னன்றதை நான் அதை நோக்கி பயணிக்கணுமே தவிர எனக்கு இவர் இதை செய்திருவார், இவர் வந்துடுவார், அவர் வந்துடுவார், அவர் அதைத்தான் பார்த்து கொண்டு இருப்பார். இலங்கையில் இருக்கக்கூடிய யங் பீப்புளுக்கு வந்து ரீச்சாக கட்டியிருக்கிற பாஸ்கரன் தான் தெரியும் ஒழிய பாஸ்கரனுக்கு பின்னால் எத்தனை தொழில்கள் இருக்கின்றா தெரியாது. இப்போ வெளிநாட்டில் ஒரு மொபைல் கம்பெனி வச்சுருந்தோன்னா மொபைல் கம்பெனியா அப்படின்ற மாதிரி அந்த ஆச்சரியமாக பார்ப்பினோம். ஸோ ஓகே, ஒரு 17 ஆண்டுகள் வந்து ஒரு இப்போ இங்கே டயலாக் இருக்கிற மாதிரியோ அல்லது மொபைல் இருக்கிற மாதிரியோ 17 ஆண்டுகள் 11 நாட்டில் ஒரு பெரிய மொபைல் சாம்ராஜ்யத்தை வச்சுருந்தால் தான் பிகே. இவ்வளவு பெரிய ஒரு கம்பெனியை ஃபார்ம் பண்ணி உருவாக்கி 4000க்கு மேற்பட்ட வெள்ளக்காரருக்கு வேலை கொடுத்து அந்த கம்பெனியை விற்று அந்த காசை வச்சு வேறு வேறு தொழில்கள் செய்யக்க என்ன அடிப்படையில் சொல்லலாம் இயக்கத்தின் ஆசைன்னு சொல்லி. இயக்கம் வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு செயற்பாடுகளை இடைநிறுத்தினது. நாங்கள் கம்பெனி ஆரம்பித்தது வந்து 2001ஆம் ஆண்டு, கம்பெனி எக்ஸிட் பண்ணினது 2017ஆம் ஆண்டு. ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் ஒரு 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 லிங்காக ஒரு ஜாயிண்டாவது இருக்க வேணும் எல்லாம். அங்கே இருக்கிற ஆட்கள் நினைக்கிறேன்டா இவர் அரசாங்கத்தோட கொஞ்சிக்குள்ளாகிற, அதனால தான் அரசாங்கம் இவ்வளோ, என்ன அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது, என்ன சப்போர்ட் பண்ணுது? எந்த ரீச்சாக அந்த மெயின் ரோட்லேருந்து ரீச்சாக வரதுக்கு அந்த 1.5 கிலோமீட்டர் ரோட்டு கூட போட்டு தெரியல அரசாங்கம். அரசாங்கம் என்ன சொல்லணும், ஒரு இடத்துல ஒரு சுற்றுலாத்தலம் வந்து முன்னேறி கொண்டு வருது, நிறைய மக்கள் வரையணும்னு சொன்னால் அரசாங்கத்தின் சைட்ல இருந்து, பிரதேச சபைகளின் சைட்ல இருந்து, அங்கே இருக்கக்கூடிய ஏனைய அரச சார்பு நிறுவனங்கள்ல இருந்து ஒரு முன்னேற்றத்தை, ஒரு சப்போர்ட்டை, ஓகே நீங்கள் இப்படி ஒன்று செய்கிறீர்கள், இங்கே மக்கள் வரையினம், இதனால் நல்லா நடக்குது, நாங்கள் ரோட்டை போடுறோம், கரண்டை போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம், நீங்கள் இதை டெவலப், அப்படித்தான் அரசாங்கம். இங்கே ஒரு ரோட்டு கூட 3 தர நாள் தான் நான் தான் போட்டேன் இந்த ஆசையில். அப்போ அங்கே இருக்கிறவன் கதை கேட்க எப்படி இருக்கும், அரசாங்கத்தோட பேர் கொஞ்சி குழாவர், எனக்கு அரசாங்கம் என்ன சம்பந்தம்? இன்று வரையும் ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் நான் அரசாங்கத்தை ஒரு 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 எம்பிடியோ ஒரு தட்ட போய் நிற்கல, சார் எனக்கு இது பிரச்சனையாக கிடைக்கிறதா முடிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி.
இவ்வளவு காலத்துல ஏதாவது சர்க்கல்கள் வந்திருக்குது?
வாழ்க்கையில் சரக்கள் வரணும். நான் இப்போ நேற்றும் கூட என்னுடைய மகன் அவன் ஜப்பானில் படிக்கிறான். என்ன ட்ரெயினில் போய்க்க பர்ஸை தொலைச்சி போயிட்டார். பர்ஸை தொலைச்ச உடனே கொஞ்சம் இதாக போயிட்டு பாசுகள், கிரெடிட் கார்டுகள் அது எழுதணும். ஆள் சரியான பேடா லைஃப்பில் எல்லாமே சர்க்கிளாக இருக்கப்பா, அப்படி ஃபஸ்ட் முதல் வருஷம் வந்து பின்னால் அப்படி வாழ்க்கையில் சறுக்கல் வரணும். எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், நீங்கள் நினைச்சது எல்லாமே வந்து ஏறுமுகத்தில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் தெரியாது. எங்கெங்கே சறுக்கல் வருதோ அந்த சர்க்கிள்லேருந்து நீங்கள் என்னத்தை கற்றுக்கொள்றீங்கன்றதான் வாழ்க்கை. நீங்கள் 10 தரம் சறுக்கி விழுறீங்க, 11 தரம் இன்னொரு விஷயத்தை இரண்டைக்கு அந்த 10 தரத்துலையும் நீங்கள் என்னென்ன விஷயத்தால் நீங்கள் சறுக்கினீங்கன்னா நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். அது உங்களுக்கு ஒரு ஃப்ரீ, என்னன்னு சொல்கிற ஃப்ரீ எஜுகேஷன், இலவசமாக படிக்கிறீங்க. வாழ்க்கையில் சர்க்கிள் வரணும். எத்தனை சர்க்கிளில் வந்திருக்கும், ஓ my God. அப்படி முதல் முதல்ல நாங்கள் 3 நண்பர்கள் சேர்ந்து தானே லிபாரா தொடங்கினாங்கள். ஆரம்ப காலத்துல எல்லாம் வந்து பெரிய பணபலம் இல்லை. அப்போ இப்போ இவர்கிட்ட பொருளை வேண்டி ஒரு கணிசமான லாபத்தை வச்சு கூட அவருக்கு விற்கிறது. ஸோ அந்த காலப்பகுதியில் ஒரு ஜூத இனத்தை சேர்ந்த ஒருத்தர் ஏமாற்றிட்டான். ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பவுன்ஸுக்கிட்ட ஏமாற்றிட்டான். ஆள் வந்து இப்போ நாங்கள் காட்ட வேண்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம், ஆள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆள் போயிடுச்சு. முதலாவது சறுக்கல், பயங்கர ஸ்ட்ரெஸ், பயங்கர ஃபெடப், ரைட். அந்த என்ன அந்த ஒரு எங்கள்கிட்ட எங்களை நம்பி பண்ணாங்க எங்களை கள்ளரன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சறுக்கல். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்தாங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக 20-25 வருஷ வியாபார வாழ்க்கையில் வந்து காணாத சறுக்கலும் இல்லை, காணாத உயரவும் இல்லை.
இந்த வாழ்க்கையில மறக்க முடியாத இழப்பு?
எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவு 2. ஒன்று வந்து என்னுடைய தாயார். என்னுடைய தாயாருடைய இழப்பு வந்து மனிதனாக பிறப்பவன் எல்லோருக்கும் ஒன்றொரு நாள் இழப்பு வரும், இறப்பு வரும். அது அதில் மாற்று கருத்து இல்லை. எனக்கு என்ன அதில் இழப்பில் ஆக சோகம் என்னன்னு சொன்னால், வளர்த்து ஆளாக்கின ஒரு தாய்க்கு நான் நல்லா இருக்கிற போது அவருக்கு செய்ய வேண்டிய வேலை காரியங்கள், ஈவன் காரியங்கள்னு சொல்லலாம், அதாவது மரண காரியமாக இருக்கலாம், அல்லது அவள் நல்லா வச்சு அந்த இது செய்யலை என்ற ஒரு இழப்பு வந்து என்னால் எப்போவுமே நிவர்த்தி செய்யலாம், எந்த தருணத்திலும் இழப்பு செய்யலாம். அதை விட எனக்கு பெரிய எதிர்பார்க்காத இழப்பு என்பது வந்து என்னுடைய மேதகு தேசிய தலைவருடைய இழப்பு வந்து இன்று வரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத இழப்பு. அது எப்படி அந்த அந்த என்ன சொல் பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இவ்வளோ ஒரு பெரிய கட்டம், இவ்வளோ பெரிய ஒரு ராட்சியம், இவ்வளோ பெரிய இது எப்படி நடந்தது, எப்படி அந்த அந்த இழப்புன்றது வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு.
எல்லா விமர்சனங்களும் சேர்த்து ஒரே பதிலடி அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீர்கள்?
விமர்சனங்களை பார்த்து அஞ்சக்கூடாது. முதல்ல அவனுடைய பலவீனம், அவன் தெரியாத ஒரு விஷயத்தை விமர்சிக்கிறான். என்னுடைய பலம் அதை கடந்து செல்வது. ஏன் நான் போய் முட்டி மோதணும்? இப்போ ஒரு பிரபல்யமான ஒரு பேசு பொருளாக இருந்தவர் மருத்துவர் அர்ச்சுனா. அவர் வந்து ரீச்சாவை பற்றி பாஸ்கரனை பற்றி அவர் ஒரு பரப்பேக்க எனக்கு போய் எனக்கு கேஸ் போட இல்லாதா பெரிய வேலையா, 4 லோயரை பிடிச்சி கேஸை போட்டு நீ ப்ரூவ் பண்ணு, இல்லாட்டி இவ்வளோ மான நஷ்ட வழக்கான்னு சொல்லி கேட்கறதுக்கு எனக்கு என்ன கடந்து செல்லணும்.
விமர்சனங்கள் என்பது வெறும் சொற்களே, என்னை தாக்கக்கூடிய கற்கள் அல்ல. நான் அதை கண்டு அஞ்ச தேவையில்லை. என்னுடைய மனச்சாட்சிக்கு நான் சரியா இருக்கிறேனா, அவர் சொன்னதுக்கும் நான் செய்ததுக்கும் ஏதாவது இருக்கு தொடர்பு இருக்குதா, நான் பயப்படணும். அவர் சொன்னதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லையா, நீ உன் பாட்டில் காய்ச்சிட்டு போ, கேட்டு சிரிச்சிட்டு போயிடும்.
இன்று வரையுமே செய்யாம கிடப்பில் இருக்கிற ஏதாவது வேலை?
என்னுடைய ஆசை வந்து மாவீரர்களுக்கு ஒரு கோயில் கட்டணும். இல்லாத தெய்வங்களுக்கு கோயிலை கட்டி உள்ளுக்க வச்சு பூட்டி, பூட்டால சிறை வச்சு போட்டு, வெளியில் உண்டியலை வச்சு உண்டியலை பூட்டி உண்டியலுக்கு காசை போட்டு இரண்டதை விட, ஓகே, எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே எங்களுடைய தேசம் விடுதலை அடைய வேணும் என்றதுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கு ஒரு ஆலயம் கட்டணும் என்றது என்னுடைய வாழ்நாள் கனவு.
ஐபிசி எவ்வளவு ஆசைப்பட்டு வாங்கினீர்கள், இப்போது எப்படி இருக்கிறது?
ibc tamil என்பது வந்து அதிலேயுமே நிறைய நிறைய ஆட்களுக்கு புரிதல் இல்லை. இது ஐபிசி தமிழை வந்து எனக்கு தாரவாத்து தந்ததாக தான் நிறைய பேருடைய கருத்து. ibc tamil என்பது 2009ஆம் ஆண்டுக்கு முதல் அப்போது இருந்த கட்டமைப்பு ஆதரவு வழங்கினது, அந்த முன்னுரிமை வழங்கினது நல்ல ஒரு ஊடகம் என்ற அடிப்படையில். 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த ஊடகம் பல தளங்களை தள்ளாட தொடங்கியது. இப்போ நீங்கள் வேண்டபடியாக உங்களோட ரெண்டாக்கள் வெளியில் போயிட்டோம், அவர் வேண்டபடியாக அவர் தேசியத்தை விட்டு வெளியில் போயிட்டார். அதனால் அந்த ஊடகத்துக்கு மேலே ஒரு கரி பூசப்படுது, தேசியத்தை தாண்டி இந்த ஊடகம் வெளியில் வந்துட்டு. ஸோ இப்படி போய்கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு காலகட்டத்தில் அந்த ஊடகம் ஒரு மூடு நிலைக்கு வருது. அந்த கொண்டு நடத்த முடியாத அந்த நிலைக்கு வரைக்குள்ள தான் என்னுடைய கவனத்துக்கு அது வருது. நான் அதை எப்படி பார்த்தேன்னு சொல்லிச்சுன்னா, இந்த ஊடகத்துக்காக உயிரை கூட கொடையாக கொடுத்தவர்கள் இயங்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊடகத்தை சட்டண்டு பூட்டி போட்டு போவதா என்ற ஒரு நோக்கத்தோட அந்த ஊடகத்தை நான் அவர் வைத்திருந்தவர்கிட்ட பணம் கொடுத்து வாங்கினேன். ஓசியில் வாங்கல, பணம் கொடுத்து வாங்கினேன். பணம் கொடுத்து வாங்கினது இருந்தது வானொலி என்கின்ற தளம் மட்டும்தான். நீங்கள் நினைக்கக்கூடாது பெரிய கட்டமைப்போட பெரிய இயங்கு நிலையோட நிறைய எக்யூப்மெண்ட்ஸோட இருந்ததுன்னு இல்லை. அந்த பெயர் மட்டும்தான் இருந்தது. அந்த பெயரை மட்டும் வாங்கி அதுக்கு ஏராளமான பணச்செலவு, பொருள் செலவு, புது டெக்னாலஜியை போட்டு நான் அந்த வானொலியை தொலைக்காட்சியாக, இணையமாக, சோசியல் மீடியாவாக உருவாக்கினது பாஸ்கரன் என்கின்ற நான் தான். என்ன காரணத்துக்காக அந்த பரிணாம வளர்ச்சியை கொண்டு வந்தான்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இனத்துக்கான ஒரு ஊடகமாக ஒரு ஊடகம் இந்த பூமி பந்தில் இருக்க வேண்டும்.